அதாவது அஞ்சக படம் மக்கள்கிட்ட போய் எப்படி சேரணும் அதை எப்படி கொண்டு போய் சேர்க்கணும் முக்கிய பங்கு வகிச்ச பத்திரிகை ஊடகம் தொலைக்காட்சி அனைத்து நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி இன்றைக்கி நாங்களாம் வெற்றி வெற்றின்னு சொல்கிறதுக்கு முக்கியமான காரணம் முதல் காரணம் நீங்கள் தான் நீங்கள் எழுதின அந்த ரிவ்யூஸ் நீங்கள் பாராட்டின அந்த படத்தை பற்றி பாராட்டின அது எல்லாமே தான் இந்த படத்தில் நடித்தவங்களுக்கும் படத்துக்கும் பெரிய அங்கீகாரம் கிடைச்சிது இன்றைக்கி பெரிய வெற்றிக்கு காரணம் முக்கிய காரணம் நீங்கள் தான் அது எந்த சாங் அதாவது ஒரு படத்தை எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்தாலும் அதில் எவ்வளோ பேர் என்னெல்லாம் நடிச்சிருந்தாலும் அதை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கறதில்ல ரசிகர்கள்ட்ட சேர்க்கறதுல முக்கிய பங்கு உங்களுக்கு தான் இன்னைக்கு ரவி சார் சொன்னார் டைரக்டர் சார் பத்திரிகை ஊடகம் வளர்ந்துருக்கு எல்லாருக்குமே இந்த இவங்களோ பேர் போக மாட்டாங்கிறது எனக்கு தெரியும் இது நம்ப ஃபங்க்ஷன்னால தான் எல்லா பத்திரிகைக்காரர்களும் வரணும் எல்லா ஊடகம் வரணுங்கிறத என்னுடைய வேண்டுகளை ஏற்றி இதை நிக்கிளாக மட்டும்தான் முடியும் நிக்கில் வந்து இவ்வளோ பேர் இங்கே அசங்கள் பண்ணி எல்லாரையும் பேஷண்டாக வர வச்சு பண்ணுறதுக்கு காரணமே அவருடைய உழைப்பு அவருடைய ஓட்டம் அவர் ஆட்டம் அந்த அந்த செயல் அந்த சக்தி அவருக்கு இறைவன் நீண்ட ஆயுளையும் திடவாக்கத்தையும் கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன் அடுத்ததாக நான் வந்து இந்த படத்தில் நடித்த எல்லாருக்கும் அவங்க வந்து இதில் அவங்க எல்லாமே கைதேர்ந்த நடிகர் இப்போ நீங்கள் செமிலார் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கேரக்டர் அந்த பையனுடைய அம்மாவா நடிச்சிருக்கு ஒரு பாய் ஒருத்தர் இருக்காங்க அவனுக்கு மதம் நடிச்சிருக்கு அதை டெவ்லாக் நலகிரியை ரொம்ப ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு ஒரு இருபது முப்பது படம் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ்ட்டு பேசுவாங்க இல்லையேடா இங்கேதான் எங்கேயும்டா அந்த சொல்ல அந்த ஸ்லாங் அந்த ஸ்டைல் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும் அதே மாதிரி சின்ன சின்ன கேரக்டர் பண்ணது கூட பெரிய பெரிய ஆர்டிஸ்ட்டாக யூஸ் பண்ணுவோம் அந்த படத்தில் இப்போ நம்மளோட இன்னைக்கு மனோபாலா சார் இல்லை இந்த படத்துக்கு மெயினாக அதாவது ஆடியன்ஸ் வந்து ரொம்ப ரசித்து சிரிக்கிற இடம் எல்லாமே மனோபாலா சாருடைய டைலாக்ஸும் இந்த டைலாக் டெலிவரியும் இதுக்கு அடுத்ததாக வனிதா வனிதாவுக்கு வந்து எனக்கு அதை காசு பண்ணும்போதே தெரியும் இந்த கேரக்டரை இதை தவிர வேறு யாராலும் பண்ண முடியாது எங்கள் ஆஃபீஸ்க்கு வந்து இதை மீட் பண்ணும்போது நான் என்ன இந்த கேரக்டர் நான் வந்து வேற யாரையுமே திங்க் பண்ணுவேன் முதல் முதல்ல போட்டு பண்ண வைக்கிறேன் அப்படிங்கும்போது நம்பல சரி எது எல்லாரும் எல்லா இண்டஸ்ட்ரியதான் சொல்ற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சு நம்பவே இல்லை ஆனா அதே மாதிரி செட்ல வந்து அது பண்ண பர்ஃபார்மன்ஸ் நான் தியேட்டர்ல அது வரும்போது இந்த பதினாறு முட்டை சார் சார் சொன்னாங்க இந்த பதினாறு முட்டையெல்லாம் போட்டு கலக்கி முட்டை கிடக்கிறான்னு சொன்னது இதெல்லாம் அந்த கோபத்தோடு நடிக்கிறது அந்த எமோஷன் பாசம் காட்டுறது இதெல்லாமே ரொம்ப அழகா நடிச்சது அதுக்கு இந்த இந்த படத்தின் மூலயமா மிகப்பெரிய பட வாய்ப்புகள் நிறைய வாய்ப்புகள் வரும் நல்ல படங்களாக நல்ல படங்கள் நடிக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன் அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் சொல்லிட்டே போகலாம் இதில் யார் இதில் என்ன இருந்தாலும் அவங்களுடைய பங்கு மிகப்பெரிய பங்கு இப்போது பிரியாணி அந்த கேரக்டருக்கும் வந்து ஒரு கியூட்டான ஒரு வேலை தேவைப்பட்டிருக்கு அது வந்து ரொம்ப நேச்சுரலாக ரொம்ப அழகாக ஒரு ஒரு அதாவது ரியலிஸ்டிக்கான ஒரு பொண்ணாக இருக்கணுன்ற மாதிரி நினச்சிதான் பிரியாணம் கொடுத்தா நான் நிறைய நாள் பேசிட்டு அப்போ இந்த படத்தை பற்றி ஆனால் என்றைக்குமே நான் சொன்னதில்லை நீ தான் பண்ண போகிறத அதுக்கிட்ட நிறைய கிட்ட சஜஷன் கேட்பாங்க ஆனால் இந்த கேரக்டர் யார் பண்ணால் அந்த கேரக்டர் அந்த கேரக்டர் நான் பண்ணுறேன்னு அது என்றைக்குமே சொன்னதே கிடையாது நான் ஒரு நாள் இதுதான் இந்த கேரக்டர் பண்ணேன்னு சொல்லும்போது அதே கொஞ்சம் ஷாக்கு அப்புறம் வந்துச்சு நான் நினைத்த மாதிரி ரொம்ப அழகாக ரொம்ப கியூட்டாக ஒரு ஒரு ஷார்ட் அதனுடைய சிரிப்பு அதனுடைய நடிப்பு டைலாக் கல்யாணம் தமிழ் பொண்ணு வேறு மாயாரம் அழகாக ஆக்ட் பண்ணி அந்த கேரக்டருக்கு ஒரு பெரிய பெரிய சப்போர்ட் பண்ணுது எனக்கு ரொம்ப தேங்க்ஸ் இதே மாதிரி பெசன் நகரவி அவர் பெசன் நகர் ரவின்னு தான் எனக்கு நினைக்கிறேன் அங்கே பாக்ஸ் பண்ண காலத்தில் இருந்து அந்த பாக்ஸாக இருக்கும்போது அவரும் எங்கள் பொறுநகருக்கு தான் பாக்ஸிங் பண்ணார் அது பெசன் நகரில் வந்து நடை பண்ணறதுனால அவர் தந்த பேர் பெசன் ரவி நான் எந்த படம் பண்ணாலும் அவர் நம்பி பண்ண மாட்டேன் ப்ரொடியூஸ் பண்ணாலும் சரி டைரக்ட் பண்ணாலும் சரி ரவி அந்த படத்தில் இருப்பார் இந்த எந்த கேரக்டர் அவரை பண்ண வைக்கலாம்னு யோசித்து கடைசியில் அந்த மொயல சூட்டில் அந்த கதையில் அவர் நினைச்சிருப்பார் ரொம்ப தேங்க்ஸ் வரைக்கும் நல்லா அதே மாதிரி இதில் வந்து எல்லாம் சொன்னாங்க ஒரு டைரக்டர் வந்து அப்பா பிள்ளைங்க கடன்னு இருக்கும் போது சம்மந்த பயிர் பண்ண வைக்க நல்லா தெரிஞ்ச ஒரு ஆர்டிஸ்ட் அவரை பயிர் பண்ண வைக்கணும் பாட்டுப்பாடம் வைக்கணும் அவரை உயிரித்த எடுக்கணும் அப்படிலாம் சொல்லி இருக்காங்க ஏன் இதெல்லாம் பண்ணலை ஆனால் நான் வந்து எல்லா ஆர்டிஸ்ட்டுமே ஒரு ஸ்கோப் ஒர்க் பண்ண நினச்சேன் அதில் வந்து முதல் முதல்ல இந்த படத்தை வந்து ஜெயம் ராஜாவை தான் நான் வந்து டைரக்ட் பண்ண சொன்னேன் கேட்டேன் அவரோட ஒரு மூணு மாதம் ட்ராவல் பண்ணோம் அதுக்கப்புறம் திடீர்னு அது அதுக்கடையில் அந்த மூணு மாதம் ட்ராவலாக கேட்டது வேற ஒரு இங்கிலீஷ்கார் கேட்டார் அதுவும் லண்டனில் இருக்கிற பொண்ணு குழந்தைகிற பொருந்திருக்கு நான் சொல்ற ஏதாவது இன்ஃப்ளூன்ஸ் பண்ணோம்னா ஒரு டிஸ்டபன் பண்ணுறாரு அப்படின்னு நினச்சிடக்கூடாதுனால நானும் அதை பொண்ணுட்டு பேசுகிறேன் அது கேட்ட சம்பளமும் கொடுக்க வந்து விட்டோம் அதுக்கப்புறம் மூணு மாதத்துக்கு அப்புறம் அவருக்கு பேர் படம் செஞ்சு படம் வந்ததுனால சார் அவரை எடுத்த பண்ணிட்டு ஆனால் சார் ரொம்ப தேங்க்ஸுன்னு சொல்லி அதை மாற்றணும் அப்படி தான் அது படம் மாறுச்சு அது ரொம்ப சிரமப்பட்டு பண்ணும்போது அந்த கேரக்டருக்கு யார் பண்ணுறது யோசிக்கும் போது எனக்கு சுமரணி தவிர வேறு யாரும் யோசிக்கிறது இல்லை அதே மாதிரி அதனுடைய ஸ்கோப் இந்த படத்தில் இல்லை நான் பேசுறது தான் போர் அடிக்கிறேன் அவங்களுக்கெல்லாம் ஏன் பின்னாடி அதே மாதிரி சிம்ரன் வந்து இந்த படத்தில் ஒரு மிகப்பெரிய சப்போர்ட் இந்த படத்துக்கு அந்த கேரக்டருக்கு ஒரு பெரிய லைஃபு அது அதனுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் இந்த படத்தில் போட்டு தமிழை வந்து அழகாக புரிஞ்சு அவர்கள் இன்னைக்கு என்ன அழகாக தமிழ் பேசுவேன் எனக்கே ஆச்சரியம் இருக்கு இவ்வளோ தமிழை வந்து அதை கற்றுக்கிட்டது ஒரு அப்ரிஷியேட்டிவ் ஒரு விஷயம் அதனுடைய பர்ஃபார்மன்ஸ் இந்த படத்தில் வந்து வேறு லெவலுக்கு கொண்டு போச்சு அந்த ஆளுடைய போர்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப அழகாக புரிஞ்சிச்சு அது ரொம்ப தேங்க்ஸ் அப்புறம் டைரக்டர் விவய்குமார் சார் ஒரு டைரக்டர் ஏற்கனவே பிரசாந்த் கூட தமிழ் ஒரு படத்தில் பண்ணியிருக்காரு அது வந்து அரிய ஹரி வந்து அவர்கிட்ட அசிஸ்டண்ட்டாக இருந்ததுனால அவரை ரிக்வஸ்ட் பண்ணி நடிக்க வச்சார் அதுக்கப்புறம் இவர் நான் அந்த கேரக்டருக்கு திங்க் பண்ணப்போ பெரிய டைரக்டர் இவர் வந்து என்ன கேட்டால் ஒத்துக்கு வர இல்லையான ஒரு ஒரு டவுட் இருந்தது அதனால் நான் கேட்ட உடனே வந்தார் அதே மாதிரி அவர் போர்ஷன் எல்லாம் எக்ஸ்ட்ர்டினரி பர்ஃபார்மன்ஸ் ஒரு நேச்சுரல் பெர்ஃபார்மன்ஸ் ரியலிஸ்டிக்காக அவருடைய டே டெய்லியாக ஆகட்டும் அவருடைய அந்த வாக்கிங் ஸ்டைலு எல்லாமே ரொம்ப நேச்சுரலாக இருந்தது அவரும் அவருடைய இன்புட்ஸ் நிறையா நீங்கள் படத்தில் அவங்க கூட நடித்த ஊர்வரசி சொல்லவே அவரே சொல்லுவார் அடிக்கடி நடிப்பு ராட்சி அவனுடைய போர்ஷன்ஸ் எல்லாம் தேட்டரில் ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க கூட வந்து யோகி பாபு இப்படி நல்ல ஆர்டிஸ்ட் சமுத்திர கனி அவர் வந்து நிறையா படங்கள் வந்து கேரக்டர் ஆர்டிஸ்ட் நெகட்டிவ் ரோல்ஸ் இதெல்லாம் பண்ணால் கூட இந்த படத்தில் ஒரு வித்தியாசமான ரோல் பண்ணாரு அவர் எங்கேயுமே வந்து நான் இதை பண்ண மாட்டேன்னு சொல்லி ஒரு ஒரு டாய்லெட்டில் பாத்ரூமில் அவர் வந்து ட்ரௌசர் போட்டு ஏற்றி உட்காரமிச்சிருக்காரு அதெல்லாம் வந்து அவர் விவசாயிகள் என்ன சொன்னாலும் கேட்டார் என்ன சொன்னாலும் அவருக்கும் இந்த சக்ஸஸ் பார்ட்டி மூலமாக நன்றிகளை தெரிஞ்சுக்கிறாங்க ரவிக்குமார் சிலருக்கு என்னுடைய மனவான நன்றி நீங்கள் வந்து இந்த படத்தில் நடிச்சு இந்த படத்தை வேறு லெவலுக்கு கொண்டு போனதுக்காக நான் வெளியிலேயே ரொம்ப சந்தோஷப்பட்டேன் நன்றி இன்னும் நிறைய ஆர்டிஸ்டுகள் இருக்காங்க ஒருத்தராக சொல்லிட்டே போகலாம் பிரசாந்த் இன்னாதான் சன்னாக இருந்தாலும் மகனாக இருந்தாலும் இந்த படத்தில் வந்து அவருக்கு அவருக்கு எந்த படம் நடிச்சாலும் டைரக்டர் என்ன சொல்கிறோ அதை மட்டும் தான் கேட்பாங்க தனக்கு ஏதாவது இப்படி பண்ணட்டுமா அப்படி பண்ணட்டுமான்னு எந்த காலத்துக்கும் சொன்னதே கிடையாது நான் கேள்விப்பட்டிருக்கேன் இதே மாதிரி இந்த படத்துலேயும் நான் ஜாஸ்தியாகிட்டே போய் இதை பண்ணோம் அதை பண்ணணும்னு சொல்லுது நேச்சுரலாகவே பியானா வாசிக்கணும் இது பேசிக்கலி பியானா ட்ரைன் பாய் அந்த பேரவாசிகளாக இருக்கட்டும் இந்த கண்ணு தெரியாத மாதிரி நடிக்கட்டும் எல்லாமே ஒரு செல்ஃப் மோட்டிவேட்டட் ஒரு ஆர்டிஸ்ட் நேச்சுரல் ஆர்டிஸ்ட் அவருடைய ரோலை ரொம்ப அழகாக பண்ணி இந்த படத்தை வந்து ஃபைட் இல்லை சாங் இல்லைன்ற குறையெல்லாம் இல்லாமல் அவருடைய நடிப்பாற்றால் இந்த படத்தை பேர் சக்ஸஸ் பண்ணியிருக்காரு மகளாக இருந்தாலும் அவருக்கு நன்றி நன்றி மாதிரி சொல்லிகிட்டே போகலாம் இந்த படத்தை ஒர்க் பண்ண ஆர்ட் டைரெக்டர் நானும் ஒரு ஆர்ட் டைரெக்டர் தான் அது நான் அவர் ஃப்ரீ அது பொண்ணுன்னு சொன்னதில்லை பிரமாதமாக செட்டு ஒவ்வொரு செட்டையுமே அவர் வந்து டே நைட்டு பார்க்காம வந்து ஒர்க் பண்ணி பெரிய லெவலில் பண்ணார் செந்தில் ராமன் அவருக்கு என்னுடைய நன்றி வாழ்த்துக்கள் ஹைட் மாஸ்டர் ராம்குமார் அந்த தம்பி வந்து பிரசாந்த் கூட வந்து ட்ரைனிங்கில் வந்து அவருடைய ட்ரைனிங்கில் வளர்ந்து இன்னும் ஸ்டண்ட் மாஸ்டர் ஆகி முப்பத்தஞ்சி நாற்பது படம் பண்ணியிருந்தா கூட இந்த படம் கூப்பிட்ட உடனே ஏன்னா எனக்கு ரொம்ப நாள் மனசில் இருந்தது நம்ம காம்பவுண்டில் வளர்ந்த ஒரு ஸ்டாண்ட் ஆர்டிஸ்டை நம்ம யூஸ் பண்ணக்கூடாது அப்புறம் கோப்பை வந்து அதே மாதிரி ரொம்ப அழகாக சொன்னதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு போனாரு ஒவ்வொரு டெக்னீஷியனு சவுண்ட் இன்ஜினியர் லக்ஷ்மி நாராயண் ஆகட்டும் எடிட்டர் ஆகட்டும் காஸ்ட்யூம் டிசைனர்ஸ் எங்களுடைய ப்ரொடக்ஷன் எக்ஸிக்யூட்டிவ் ஆனந்த் ப்ரொடக்ஷன் மேனேஜர் அப்புறம் என்ன அசிஸ்டண்ட் டைரக்டர்ஸ் என் கூட ஒர்க் பண்ணாங்க அசோசியேட் டைரக்டர் அவங்க எல்லாருக்குமே இந்த ஃபங்க்ஷன் மூலயமா என்னுடைய நன்றிகளுக்கு தெரிவிச்சுட்டேன் அப்புறம் முக்கியமாக சொல்லணும்னா இந்த படத்தினுடைய மெயின் ஹீரோ யாரா ரவி யந்தர் அவருடைய கேமராவில் இந்த படத்தை வந்து வேறு லெவலுக்கு கொண்டு போய் எல்லாரையும் பார்க்குற மாதிரி பிரமாதமாக பண்ணி ஒரு நியூ டெக்னாலஜி இந்த படத்தில் அடாப்ட் பண்ணார் அதுதான் பார்க்குறவங்களை ஈர்க்கிற மாதிரியான ஒரு விஷயம் பார்த்தவங்க கவர்ந்து இந்த படம் வந்து கிளாஸியாக இருக்குது ரொம்ப அழகாக இருக்குன்னு சொல்கிறதுக்கு காரணமாக ரவி அப்புறம் ஒரு சாங் வந்து நாங்கள் ராக் ஸ்டார் அனிருதலை வச்சு பாட வச்சோம் அது கூட வந்து மக்கள் சொன்ன விஜய் சேதுபதி அவர் அந்த பாட்டை பாடிப்பார் இந்த சாங்கை யாரை வச்சு கொரியோகிராஃப் பண்ணுறாங்க நினைக்கும்போது பிரபந்த பாட்டு கேட்டேன் நீங்கள் இந்த சாங்கை கான்செப்ட் பண்ணி இதை கொஞ்சம் பண்ணி கொடுங்கன்னு அவரும் வந்து கொடுத்துக்கிட்டாரு ஆனால் சம்பளம் வாங்க மாட்டேங்குதுன்னு நான் மறுத்துக்கிட்டாரு அவருக்கு ஹஸ்டண்ட்டாக சாண்டியை வச்சுக்கிட்டு இந்த பாட்டை வந்து கர்னாங்கா சாங் வந்து மிகப்பெரிய இன்றைக்கி வந்து ஒரு வைரலாக போயிட்டு இருந்த சாங்கு நான் எல்லாருக்குமே நான் நன்றி சொல்லிக்கிறேன் அதே மாதிரி மறுபடியும் சொல்கிறேன் இன்றைக்கி நம்ம சக்ஸஸ் பார்ட்டி நடத்துகிறோன்னா அதுக்கு மெயின் காரணமே மெயின் காரணமே நீங்கள் தான் இப்போ இதை இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா இன்னைக்கு கார்த்திக் தான் இருந்தது அவருக்கு ஒரு சின்ன ஒரு ஒரு காதல் அடிப்பட்டதுனால ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கார் வரவங்க அவரும் அவங்க எல்லாருக்கும் நன்றி சொல்ல சொன்னாரு അവരുമയാണ് അത് നന്യ തെളിയിച്ചു എല്ലാവർക്കും മീണ്ടും ഒരു മുറമാൻ എൻ്റെ നന്വിച്ചു സന്തോഷം താങ്ക് യു വെരി മച്ച്